வணக்கம். இன்னைக்கு டென்த் ஸ்டாண்டர்டில் இயல் இரண்டு இலக்கணம் தொகை நிலை தொடர்கள் பார்க்க போகிறோம். தொகை அப்படின்னா மறைந்து வருதல் அர்த்தம். தொடர்கள் அப்படின்றது பல சொற்கள் வந்து தொடர்ந்து நின்று பொருள் தந்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், தொடர்கள் அல்லது சொற்றொடர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்க, நீர் பருகினான். நீர்ன்றது ஒரு வார்த்தை, பருகினான்றது இன்னொரு வார்த்தை இல்லையா? ரெண்டு வார்த்தையும் தொடர்ந்து வந்து நமக்கு பொருள் தரதுனால அது சொற்றொடர். வெண் சங்கு ஊதினான். வெண் சங்கை என்ன பண்ணினா ஊதினான். வெண் சங்குன்றது ஒரு வார்த்தை, ஊதினான்றது இன்னொரு வார்த்தை இல்லையா? ரெண்டும் சேர்ந்து வந்து பொருள் தரதுனால அது தொடர்கள். அப்படின்னா தொகைநிலை தொடர்கள்னா மறைந்து வந்து பொருளை தருவது தொகைநிலை தொடர்கள். இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, தொகைநிலை தொடர்கள்னா என்னன்னா பெயர் சொல்லோடு வினை சொல்லும், பெயர் சொல்லும் வினை சொல்லும், அல்லது பெயர் சொல்லும் பெயர் சொல்லும் சேர்ற இடத்துல வேற்றுமை உருபுகளோ, வேற்றுமை உருபுகள் அப்படின்றது என்ன? ஐ, ஆள், கூ, என், அது, கண் ஆகிய வேற்றுமை உருபுகளோ வினை அல்லது பண்பு முதலியவற்றின் உருபுகளோ இதற்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருளை தந்தால் அது தொகைநிலை தொடர்கள் எனப்படும். இப்போ வேற்றுமை உருபுகள் பார்த்தோம் இல்லையா? ஐ, ஆள், கு, இன், அது, கண். ஐன்றது இரண்டாம் வேற்றுமை உருபு, ஆளுன்றது மூன்றாம் வேற்றுமை உருபு, கூன்றது நான்காம் வேற்றுமை உருபு, இன்னன்றது ஐந்தாம் வேற்றுமை உருபு, ஆ அது அப்படின்றது ஆறாம் வேற்றுமை உருபு, கண்ன்றது ஏழாம் வேற்றுமை உருபு, எட்டாம் வேற்றுமை வந்து வெளி வேற்றுமை, முதல் வேற்றுமை கிடையாது. வேற்றுமையில முதல் வேற்றுமை கிடையாது. இரண்டாம் வேற்றுமை ஐ, ஆள்ன்றது மூணாம் வேற்றுமை, கூன்றது நான்காம் வேற்றுமை, இன்னன்றது ஐந்தாம் வேற்றுமை, அது ஆறு, கண் அப்படின்றது ஏழாம் வேற்றுமை. வெளி வேற்றுமைன்னா கண்ணா வா அப்படின்றோம்ல, அதான் வெளி வேற்றுமை. ஓகேவா? வேற்றுமை உருபுகளோ அல்லது வினை பண்பு, பண்பு உருபுகள் தெரியும் இல்லையா? நிறம், வடிவம், சுவை, அளவு, இதில் ஏதோ ஒன்று மறைஞ்சு வந்து தொக்கி வந்துன்னா மறைந்து வந்து பொருளை தந்தா அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், தொகைநிலை தொடர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, கரும்பு தின்றான். ரெண்டு வார்த்தைகள் வந்திருக்கு. ஏன்னா கரும்பை தின்றான். கரும்பை அப்படின்னா ஐ என்ற வேற்றுமை உருபு வந்து இங்கே மறைஞ்சு வந்திருக்கு இல்லையா? ஐ என்ற வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அப்படி மறைஞ்சு வந்து அது பொருளை தந்தா அதை தொகை நிலை தொடர்கள் அப்படின்னு சொல்கிறோம். தொகை நிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்னா அவை ஆறு வகைப்படும். தொகை நிலை தொடர்கள் ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. தொகை நிலை தொடர்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். அவை வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. வாங்க ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வேற்றுமை தொகை. வேற்றுமை உருபுகள் நம்ம படித்தோம் இல்லையா? ஐ, ஆள், கூ, இன், அது, கண் ஆகிய இந்த ஆறு வேற்றுமைகள் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த ஆறு வேற்றுமை உருபுகளில் ஏதோ ஒரு வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சு வந்து, மறைந்து அப்படின்னா தொக்கி வந்து பொருளை தந்தா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? வேற்றுமை தொகைன்னு சொல்கிறோம். இங்கே பாருங்க, எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. மதுரை சென்றான் மதுரைக்கு, கூன்ற நான்காம் வேற்றுமை வந்து மறைஞ்சு வந்திருக்கு இல்லையா? மதுரைக்கு அப்படின்னு அது விரிஞ்சு பொருள் கொடுக்குது. ரெண்டு சொல்லுக்கும் இடையில கூன்ற அந்த வேற்றுமை உருபு வந்து மறைந்து, மறைந்துன்னா என்ன? தொக்கி நின்று பொருளை வந்து நமக்கு தருது. இவ்வாறு ஒரு தொடரில் உறுப்புகளாகிய ஐ, ஆள், கூ, இன், அது, கண் ஆகியவற்றில் ஒன்று ஏதோ ஒன்று மறைஞ்சு வந்து நமக்கு பொருளை கொடுத்துச்சுன்னா அதை என்னன்னு சொல்கிறோம்? வேற்றுமை தொகை. இந்த வேற்றுமை உருபுகள் ஏதோ ஒன்று மறைந்து நின்று நமக்கு பொருளை தந்தால் அது வேற்றுமை தொகை. இங்கே பாருங்க, உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். ஓகேவா? தேர்ப்பாகன் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ தேர்ப்பாகனை எப்படி விரிச்சு எழுதுவீங்க? தேரை, ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கா. ஓட்டும், ஓட்டும்ன்றது என்ன? பொருளை விளக்கும் பயன். ஓகேவா? ஓட்டுறான், அவன் என்ன வேலை செய்கிறான்? அதை ஓட்டுறான். அப்படின்னா அந்த பொருளை விளக்கும் பயன். இந்த ஐன்ற வேற்றுமை உறுப்பும் பொருளை விளக்கும் பயனும் மறைஞ்சு வந்துச்சுன்னா அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஓகே, நல்லா புரிஞ்சிச்சா? ஒரு தொடரில் வந்து அந்த வேற்றுமை உருபும் அதை விளக்கும் பொருளை விளக்கும் பயனும் மறைஞ்சு வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும்னு சொல்கிறோம் இல்லையா? அடுத்த வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்க, தமிழ் தொண்டு. தமிழுக்கு கூன்றது என்னது? நான்காம் வேற்றுமை உருபா. தமிழுக்கு செய்யும் தொண்டு, செய்யும்ன்ற அந்த பொருளை விளக்கும் பயனும் மறைஞ்சு வந்திருக்கா. கூன்ற நான்காம் வேற்றுமை உருபும் செய்யும்ன்ற என்னது அந்த பொருளை விளக்கும் பயனும் அங்கே மறைஞ்சு வந்திருக்கு. அதனால இது நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வினைத்தொகை. இதில் வந்து காலம் காற்ற இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைஞ்சு நிற்கும். சரியா? வினை பகுதியை தொடர்ந்து தான், ஒரு வினை சொல்ல தொடர்ந்து தான் ஒரு பெயர் சொல் வந்து வந்துச்சுன்னா அது ரெண்டும் சேர்ந்து ஒரு சொல்லு மாதிரி தோன்றுனுச்சுன்னா அதை நம்ம வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். காலம் கடந்த பெயர் எச்சத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? வினைத்தொகைனா என்னன்னா காலம் காட்டும் இடைநிலை. காலம் காட்டுற சொல் வந்து டைரெக்டாக எந்த காலத்தையுமே டைரெக்டாக குறிக்கக்கூடாது. பெயரெச்சமும் என்ன பண்ணணும்னா மறைஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு வர்றது வினைச்சொல் வரணும், நெக்ஸ்ட்டு வர்றது வந்து பெயர் சொல் வந்து ரெண்டுமே சேர்ந்து ஒரே பொருளை குறித்து வந்துச்சுன்னா அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, வீசு தென்றல், வீசு தென்றல், கொள்களிறு. வீசு தென்றல்ன்றத மூன்று காலத்திலே நம்மளால எழுத முடியும். வீசு இறந்த காலத்துல வீசிய தென்றல், நிகழ்காலத்துல வீசுகின்ற தென்றல், எதிர்காலத்துல எப்படி சொல்லுவோம்? வீசும் தென்றல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை என்ன பண்ண முடியும்? நம்மளால மூன்று காலங்கள்லையும் சொல்ல முடியும் இல்லையா? அதே மாதிரி பாருங்க, கொள்களிறு, இறந்த காலத்துல கொன்ற களிறு, நிகழ்காலத்துல கொள்கின்ற களிறு.
எதிர்காலத்தில் கொள்ளும் களிறு அப்படின்னு மூன்று காலங்கள்லையும் நம்மளால் அதை சொல்ல முடியும் இல்லையா? அதுதான் வந்து வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள். செய்தொழில், செய்த தொழில், செய்கின்ற தொழில், செய்யும் தொழில் அப்படின்னு மூன்று காலங்கள்லையும் அது வருவதால் அது வினைத்தொகை. ஓகேவா? இங்கே கொடுத்துருக்க ரெண்டையுமே பாருங்களேன். ஃபஸ்ட்டு வர்றது வந்து வினைச்சொல் வருது, வீசுன்ற வினைச்சொல் வருது. அதை தொடர்ந்து வந்து என்ன வருது? தென்றல்ன்ற பெயர் சொல் வருதா? ஆனால் ரெண்டுமே சேர்ந்து ஒரே வார்த்தை மாதிரி தோன்றுதா? அதான் வந்து வினைத்தொகை. அடுத்தது பாருங்க, கொள் அப்படின்ற வினைச்சொல் வருது. அதை தொடர்ந்து களிறு, யானை அப்படின்ற பெயர் சொல் வந்து வருது இல்லையா? வினைச்சொல்லை தொடர்ந்து வரும் பெயர் சொற்களை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம்? வினைத்தொகை அப்படின்னு சொல்றோம். முக்காலத்திற்கும் இது பொருந்தும்படியா வந்து விரிச்சு பொருள் தரும். ஓகேவா? டைரெக்டாக காட்டாது, மூன்று காலத்துக்கும் பொருந்தும்படி இதை விரிச்சு பொருள் கொள்ள முடியும். ஓகேவா? ஓகே, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பண்பு தொகை. பண்பு தொகை அப்படின்னா ரொம்ப ஈஸி. இது நிறம், வடிவம், சுவை, அளவு முதலியவற்றை உணர்த்தும் பண்புறுப்புகள். அதை தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே. இப்போ வந்து ஒரு பொருள், ஒரு வார்த்தை வந்து அது நிறத்தை குறிப்பதாக இருக்கலாம், வடிவத்தை குறிப்பதாக இருக்கலாம், அல்லது சுவை, டேஸ்ட் இருக்கலாம், இனிப்பு, புளிப்பு, காரம், அளவு, அது எத்தனை பெருசுன்ற அளவை குறிக்கிறதா இருக்கலாம். அது அவ்வாறு இருக்கும்போது அதை பிரிக்கும்போது ம நடுப்புறம் வந்து மை விகுதி வரும். அதை வந்து தழுவி என்ன நிற்கணும், ஆகிய, ஆன அப்படின்ற பண்புறுப்புகள் வந்து மை விகுதி வந்து பிரிச்சா வரும். இந்த பிரித்ததுக்கு நடுப்புற என்ன வரும்? ஆகிய, ஆனன்ற பண்பு உருபுகள் வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அதை நம்ம பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். அது நிறத்தை குறிக்கலாம். வெண்மலர் அப்படிலாம் வைப்போம் இல்லையா? அது வந்து நிறத்தை குறிக்கலாம். நிறத்தை குறித்து அதை பிரிக்கும் போது மை விகுதிகளை தொடர்ந்து ஆகிய ஆனன்ற பண்புறுப்புகள் வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அதை நம்ம பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, செங்காந்தல், செம்மையாகிய காந்தல், வட்ட தொட்டி, வட்டம்ன்றது அளவு தானே, வடிவம் தானே, வட்டம், சதுரம், செவ்வகம் இதெல்லாம் வடிவம் தானே. வட்ட தொட்டி, வட்டமான ஆனன்ற உருபு வந்து தொக்கி வந்திருக்கா, தொட்டி. செம்மையா செங்காந்தல், செம்மையாகிய காந்தல், ஆகியன்ற மை விகுதி வந்திருக்கு. அப்புறம் ஆகியன்ற பண்புருபும் தொக்கி வந்திருக்கு இல்லையா? இவ்வாறு வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இன்மொழி, இனிமையான மொழி, இனிமை விகுதி வந்திருக்கு, ஆனன்ற உருபும் வந்து என்ன பண்ணியிருக்கு, தொக்கி வந்தால் அது பண்பு தொகை. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இருபெயரொட்டு பண்பு தொகைகள். சிறப்பு பெயர் வந்து முன்னாடியும் பொது பெயர் வந்து பின்னாடியும் வந்துச்சுன்னா அது இருபெயரொட்டு பண்பு தொகை. சிறப்பு பெயர் வந்து ஃபஸ்ட்டும் பொது பெயர் வந்து பின்னாடியும் வந்துச்சுன்னா அதை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா நம்ம இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். சிறப்பு பெயர், பொது பெயர்னா பொதுவாக எல்லா பொருளுக்கும் வழங்குற ஒரே ஒரு பொதுவான பெயர். இப்போ பூ அப்படின்னா எல்லா பூக்களையுமே நம்ம பூன்னு தான் சொல்லுவோம். ஆனால் மல்லிகை அப்படின்றது அதுக்கு மட்டுமே உரிய பூ பேர் இல்லையா? அப்போ வந்து இது சிறப்பு பெயர், இது பொது பெயர். சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வந்தால் அது இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து ஆகிய மல்லிகை ஆகிய மலர், ஆகியன்ற உறுப்பு வந்து என்ன பண்ணும்? தொக்கி நிற்கும். பண்பு தொகையில் ஆகிய ஆன என்ற இரண்டு உறுப்புகள் தொக்கி நிற்கும். ஆனால் இங்கே வந்து ஆகியன்ற ஒரு உறுப்பு வந்து என்ன பண்ணும்? தொக்கி நிற்கும். சரியா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. மார்கழி திங்கள், சாரை பாம்பு. மார்கழி, மார்கழி மாசத்துல வர ஒரு திங்கக்கிழமை. திங்கள்ன்றது பொது பெயர், மார்கழின்றது சிறப்பு பெயர். ஓகேவா? இது ரெண்டையும் இணைக்கிறது ஆகியன்ற பொது சொல் வந்து அதை இணைக்குது இல்லையா? மார்கழி ஆகிய திங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பங்குங்க சாரை பாம்பு. எல்லா பாம்புகளையுமே வந்து நம்ம பாம்புன்னு தான் சொல்லுவோம். ஆனால் சாரைன்ற சிறப்பு பெயர் முன்பும் பாம்புன்ற பொது பெயர் வந்து பின்பும் வந்திருக்கிறதுனால சாரை ஆகிய பாம்புன்ற உருபும் வந்திருக்கு. இது வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை. போல போன்ற புறைய அன்ன இன்னமான நேர நிகர ஏய்ப்ப கடுப்ப ஒப்ப, இதெல்லாம் வந்து ஓம உருபுகள். இதில் ஏதோ ஒன்று மறைஞ்சி வரும். ஓகேவா? சிறப்பிக்கப்படுற பொருள் வந்து பின்னாடியும் சிறப்பிக்கிறதுக்காக பயன்படுத்துகிற பொருள் வந்து முன்னாடியும் இருந்து நடுப்புற வந்து ஓம உருபுகள் மறைஞ்சு வந்தா ஓம உருபுகள் என்னன்னு சொன்னோம் இல்லையா? போல போன்ற புறைய அன்ன இன்னமான நேர நிகர ஏய்ப்ப கடுப்ப ஒப்ப. ஓகேவா? இதில் ஏதோ ஒரு வார்த்தை மறைஞ்சு வந்ததுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஓம உருபு அப்படின்னு சொல்கிறோம். இங்கே எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. மலர்கை, மலர்ன்றது உவமை, கைன்றது உவமையமா. ரெண்டுத்துக்கும் இடையில மடல் போன்ற அப்படின்ற ஓம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. மலர் கைக்கு மலர் போன்ற கைன்ற ஓம உருபு வந்து என்ன பண்ணியிருக்கு? மறைஞ்சு வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, முத்துப்பல், முத்தை போன்ற பல், இங்கேயும் போன்றன்ற ஓம உருபு தான் மறைஞ்சு வந்திருக்கு. மலர் வெளி, மலர் போன்ற வெளி. ஓகேவா? அதுலேயும் போன்றன்ற ஓம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உம்மை தொகை. ரெண்டு சொல்லுக்கும் இடையில உம்முன்ற இடைச்சொல் வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அதை நம்ம உம்மை தொகை அப்படின்னு சொல்லுவோம். இது எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் அப்படின்ற நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். ஓகேவா? எண்ணல், எடுத்தல். இப்போ எண்ணல்னா பொருட்களை வந்து எண்ணி கொடுப்போம் இல்லையா? அது எடுத்தல்ன்றது ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படி எடுப்போம் இல்லையா? முகத்தல் அப்படின்றது எண்ணெயை லிட்டர் கணக்கில் எடுப்பாங்க இல்லையா? அதான் முகத்தல் அளவை. நீட்டல் அளவைன்றது மீட்டர் கணக்கில் பொருட்களை வாங்குவோம்ல, அதான் வந்து நீட்டல் அளவை. இந்த நான்கு அளவை பெயர்களை தொடர்ந்து வருவது இப்படி தான் கொஸ்டின் வரும். அளவை பெயர்களை தொடர்ந்து வருவது உம்மை தொகையா உவமை தொகையான்னு கேட்பாங்க. ஓகே, இதை பார்த்துக்கோங்க. நான்கு அளவை பெயர்களை தொடர்ந்து வருவது என்னன்னா உம்மை தொகை. ஓகேவா? அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும், தாய் சேய், தாயும் சேயும். ஓகேவா?
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அன்மொழி தொகை. அன்மொழி தொகைனா என்னென்னா, நம்ம இப்போ என்னென்ன தொகைகள் பார்த்தோம்? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமைத்தொகை, உம்மை தொகை பார்த்தோம் இல்லையா? இந்த தொகை நிலை தொடர்களில் வர்றது எதுவுமே இல்லாமல் வேறொரு சொற்கள் உருபுகள் வந்து அந்த உருபுகள் எதுவுமே இல்லாமல் வேறு சொற்கள் மறைஞ்சு நின்று பொருள் தந்துச்சுன்னா அதை அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? தொகைநிலை தொடர்களில் வினை தொகையாக இருக்கலாம், பண்பு தொகையாக இருக்கலாம், உவமை தொகையாக இருக்கலாம், உண்மை உம்மை தொகையாக இருக்கலாம். இந்த தொகைநிலை தொடர்களில் வர உருபுகள் எதுவுமே இல்லாமல் வேறு சொற்கள் வந்து மறைந்து நின்று நமக்கு பொருளை தந்துச்சுன்னா அதை வந்து நம்ம அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இங்கே பாருங்களேன், சிவப்பு சட்டை பேசினார். இங்கே சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார். முறுக்கு மீசை வந்தார், முறுக்கு மீசை உடையவர் வந்தார். ஓகேவா? தொகைநிலை தொடர்கள் அல்லாத வேறு சொற்கள் மறைஞ்சு இங்கே வர்றதுனால இதை வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். பூங்குழல் வந்தாள், பூவை உடைய குழலினை உடையவள். பொற்றொடி வந்தாள், பொன்னாளாகிய தொடியினை உடையவள் வந்தாள். ஓகேவா? இங்கே கற்பவை கற்றபின் கொடுத்துருக்காங்க பாருங்க.
இங்கே தொகைநிலை தொடர்களை நம்மளை வகைப்படுத்த சொல்லியிருக்காங்க. அன்பு செல்வன் திரைபேசியின் தொடுதிரையில் படித்து கொண்டிருந்தார். ஓகேவா? இங்கே ரெட் கோடு இட்டதுக்கு மட்டும்தான் நம்மளை சொல்ல சொல்லியிருக்காங்க. அன்பு செல்வன், செல்வன்றது அவனோட பெயர், அன்புன்றது சிறப்பு பெயர் இல்லையா? பொது பெயர் பின்னாடியும் சிறப்பு பெயர் முன்னாடியும் வந்தால் அது என்னன்னு பார்த்தோம், இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு பார்த்தோம் இல்லையா? இது பேர் என்னது? இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஓகேவா? அடுத்தது பாருங்க, தொடுதிரை. இது மூன்று காலங்கள்லையும் வரும் இல்லையா? தொடு அப்படின்றது வினை, திரை அப்படின்றது பெயர். வினையும் பெயரும் சேர்ந்து ஒரே வார்த்தையாக வந்திருக்கு. இது மூன்று காலங்கள்லையும் வரும். ஓகேவா? தொட்ட திரை, தொடுகின்ற திரை, தொடும் திரைன்னு மூன்று காலங்கள்லையும் வர்றதுனால அது வினைத்தொகை. ஓகேவா? சாரி, அனைவருக்கும் மோர் பானையை திறந்து மோர் கொடுக்கவும். இங்கே மோர் பானை, மோர் கொடுக்கவும், ரெண்டு மோர் பானை. இதில் வந்து என்ன இருக்கும்? மோரை உடைய பானை அப்படின்னு விரிந்து வரும் இல்லையா? மோரை ஐன்றது இரண்டாம் வேற்றுமை உருபு, உடைய அப்படின்ற பயனை விளக்கும் பொருளும் அங்கே வந்திருக்கிறதுனால இது இரண்டாம் வேற்றுமை உருபும் உடனும் பயன் தொக்க தொகையும். ஓகேவா? அடுத்த வார்த்தை பாருங்க, மோர் கொடுக்கவும். இது வந்து என்னது? மோரை கொடுக்கவும். ஐன்ற உருபு, ஐன்ற உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இது இரண்டாம் வேற்றுமை உருபு. ஐன்ற வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இதை வந்து என்ன சொல்கிறோம்? இரண்டாம் வேற்றுமை உருபு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, வெண்டைக்காய் பொரியல் மோர் குழம்புக்கு பொருத்தமாக இருக்கும். வெண்டைக்காய், வெண்டைக்காய்னா என்ன? சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடியும் இருக்கு இல்லையா? இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஓகேவா? வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய்ன்றது பொது பெயர், வெண்டைன்றது சிறப்பு பெயர். சிறப்பு பெயர் முன்பும் பொது பெயர் பின்பும் இருந்தால் அது இரு பெயரொட்டு பண்பு தொகை. மோர் குழம்பு, இப்போ குழம்புன்றது பொது பெயர், மோருன்றது சிறப்பு பெயரா, ரெண்டும் சேர்ந்து வரதுனால இதை என்ன சொல்கிறோம்? இரு பெயரொட்டு பண்பு தொகை. அடுத்தது பாருங்க, தங்க மீன்கள் தண்ணீர் தொட்டியில் விளையாடுகின்றன. தங்க மீன்கள், இதை எப்படி சொல், இது என்னது? தங் மீனை வந்து தங்கத்தோட ஒப்பிட்டு சொல்கிறாங்க இல்லையா? மீனை தான் தங்கத்துக்கு ஒப்பிடுறாங்க. அப்படின்னா வந்து மீன் வந்து பின்னாடியும் தங்கம் முன்னாடி இருக்கிறதுனால இதை என்ன சொல்லலாம்? உவமை தொகை. அடுத்தது தண்ணீர் தொட்டி, தண்ணீரை உடைய தொட்டி, ஐன்ற இரண்டாம் வேற்றுமை உருபும் அதை விளக்கும் பயனும், உடையன்ற விளக்கும் பயனும் வந்து வந்திருக்கிறதுனால இது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். ஓகே, thank you. இந்த லெசன் முடிஞ்சிருச்சு.